பாவனை என்ன? குடிப்பது, ஸ்மோக்கிங் பண்ணுவது, தப்பான வழியில போவது, தப்பானதை செய்வது, இதெல்லாம் பாவம் சொல்றாங்க பாருங்க. இதெல்லாம் பாவத்துடைய செயல்கள். பாவத்துடைய, ஆமா, பாவம் இருக்குது, செயல்படுத்துற அவ்வளவுதான். உள்ள பாவம் இருக்குது, பாவத்துல பண்றான், இந்த வேலை செய்யறான், என்ன பண்றது? உள்ள இருக்குது, அதை வெளியே செய்யறான். ஆனா பாவம்னா என்னன்னா, தேவன் இல்லாமல் வாழ்வதுதான் பாவம். இல்லாமல், தேவனே இல்லாமல், தான் சிருஷ்டித்த தேவனோடு நாங்க அந்த உறவு ஐக்கியம் இல்லாமல் வாழ்வதுதான் பாவம். உலகத்தை வாழ்றாங்க பாருங்க. தேவனுங்க நெருங்கி வாழ வேண்டும். படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. அப்ப படைக்கப்பட எல்லாமே மனுவுக்காக, எனக்காக. நான் யாருக்காகடா? அவருக்காக. அவளை என்ன பண்ண? நெருக்கமா இருக்க வேண்டும். அவளை என்ன பண்ண? தினம் பேசணும். அவளை நாங்க உறவாட வேண்டும். அவளை ஐக்கியப்பட வேண்டும். ஆனா அந்த பாவம் என்ன பண்ணுது? படைத்த தேவனிடம் உறவையும் ஐக்கியத்தையும் வைத்துக் கொள்ளாதபடி துண்டித்து விடுகிறது பாவம். இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ மக்கள் இருக்காங்க பாருங்க, வெளிப்புறமா தெரியல, அவங்க வெளிப்புறமா என்ன பண்றாங்க, அப்படியே வாழ்றாங்க பாருங்க. ஆனா வேற சொல்றது, பாவம்னா என்ன? படைத்த தேவனோடு உறவில்லாமல், படைத்த தேவனோடு ஐக்கியம் இல்லாமல் வாழ்றது பத்தியா, அதான் பாவம். நம்ம என்ன பண்ண கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நான் அப்படி இருக்கிறேன்னா, தேவோட உறவில் இருக்கிறேன்னா, தேவோட ஐக்கியத்தில் இருக்கிறேன்னா, தினந்தோறும் பேசுறேன், நானு தினம் பேசுகிறேன்னா, நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும்.